ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பருப்புலாம் வச்சு செய்கிறதுனால நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து எடுத்துக்கிற பருப்போடைய குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவல் அளவு இருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ 3 விதமான பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கடலை பருப்பு ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன், சின்ன குட்டி கிளாஸால். அடுத்தது பொட்டுக்கடலை ஒரு கிளாஸு, அப்புறம் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து தாங்க எடுத்துக்கணும், அதான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். 5 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சீரகமும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வானல் சூடு ஏறினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்தது உளுந்து சேர்த்து அதை நல்லா கொஞ்சம் கலர் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக செவந்ததுக்கப்புறமா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிளகு சீரகத்தை வந்து இதனோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம் சேர்த்துக்கிறேன். நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் வறுந்ததுக்கப்புறமா பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா வறுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நம்ம ஆற விட்டு தான் அரைக்கணும், சூட்டோடு அரைக்கக்கூடாது. பாருங்கள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பொடின்னு. நல்லா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.